அடுத்ததாக பத்தாம் வகுப்பு ஒன்பதாம் வகுப்பு தமிழ் புக்கில் ஒரு புறநானூர்லேருந்து அஞ்சு வரிகள் கொடுத்துருக்காங்க. புறநானூர்லேருந்து அஞ்சு வரிகள் கொடுத்துருக்காங்க. என்னென்ன வரிகள் அப்படின்னு பார்த்தோம்னா, உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே, உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே, உண்பது நாழி உடுப்பவை இரண்டே, உண்பது நாழி உடுப்பவை இரண்டே, யாதும் ஊரே யாவரும் கேளீர், யாதும் ஊரே யாவரும் கேளீர், சான்றோன் ஆக்குதல் தந்தைக்கு கடனே, நன்னடை நல்கல் வேந்தற்கு கடனே. சான்றோன் ஆக்குதல் தந்தைக்கு கடனே, நன்னடை நல்கல் வேந்தற்கு கடனே. இதில் பார்த்தோம்னா இன்னொரு வரியும் இந்த கடனே அப்படிங்கிற போல் இன்னொரு ஃபேமஸான லைன் என்னென்னு பார்த்தோம்னா, ஈன்று புறந்தருதல் எண்தலை கடனே. அதுவும் புறநானூரில் உள்ள வரி தான். ஈன்று புறந்தருதல் எண்தலை கடனே, ஈன்று புறந்தருதல் எண்தலை கடனே. இதெல்லாம் வந்து நம்ம டிஎன்பிஎஸ்சியில் எந்த எக்ஸாம் வேணாலும் தமிழில் இந்த வரிகளை கொடுத்துட்டு இது எந்த நூலிலேருந்து இடம்பெற்றிருக்குன்னு கேட்கலாம், இல்லை ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்கலாம். புறநானூரை பொறுத்தவரையும் பல புலவர்கள் பாடினது தான், பாடிய தொகுப்பு தான் புறநானூறு. அப்படிங்கும்போது ஒவ்வொரு வரிக்கும் ஒவ்வொரு ஆசிரியர் வருவாங்க. அடுத்து உற்றுளி உதவியும், உற்றுளினா அதாவது தேவைப்படும் போது உற்ற இடத்தில் உற்றுளி உதவியும், உருபொருள் கொடுத்தும், உருபொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்றே. பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்றே. பிற்றைனா என்ன? பிறகு, நிலை முனியாது அதாவது வழிபாட்டு நிலை வெறுப்பில்லாமல், முனியாதுன்னா வெறுப்பில்லாமல், கற்றல் நன்றே. இப்போது இந்த ஐந்து வரிகளில் எதை வேணாலும் கொடுத்துட்டு கேட்டாங்கன்னா நமக்கு இது எல்லாமே புறநானூரில் தான் வருது. எல்லா வரிகளும் புறநானூரில் தான் வருது. ஆனால் ஆசிரியர்கள் வந்து வேறு வேறு, இந்த வரிகளோட ஆசிரியர்கள் வேறு வேறு பேரில் இருக்காங்க. இப்போது உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே ஆசிரியர் யாருன்னு பார்த்தோம்னா குடப்புலவியனார். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே அப்படின்னா குடப்புலவியனார். உண்டி கொடுத்தோர் உணவு, உண்டினா உணவுன்னு வச்சுக்கலாம். அப்போது உணவு சாப்பிட்டோம்னா எங்கே போகும்? குடலுக்கு தான் போகும். அப்போ உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே ஆசிரியர் பெயர் குடப்புலவியனார். உண்பது நாழி உடுப்பவை இரண்டே. உண்பது நாழி உடுப்பவை இரண்டே நக்கீரனார். உண்பது நாழி உடுப்பவை இரண்டே ஆசிரியர் யாருன்னு பார்த்தோம்னா நக்கீரனார். உண்பது நாக்கால தான் உண்ணணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். நக்கீரனார் ஆசிரியர் பெயர் நக்கீரனார். நாக்கால தான் உண்ணணும். உண்பது நாழி உடுப்பவை இரண்டே. யாதும் ஊரே யாவரும் கேளீர் கணியன் பூங்குன்றனார். யாதும் ஊரே யாவரும் கேளீர் கணியன் பூங்குன்றனார். சான்றோன் ஆக்குதல் தந்தைக்கு கடனே, நன்னடை நல்கல் வேந்தற்கு கடனே. இன்னொரு வரிகள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அடிக்கடி திரும்ப திரும்ப எக்ஸாம்லாம் கேட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு வரி என்னன்னு பார்த்தோம்னா, ஈன்று புறந்தருதல் எண்தலை கடனே. ஈன்று புறந்தருதல் எண்தலை கடனே. இதோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தோம்னா பொன்முடியார். பொன்முடியார். இதில் எல்லாம் பார்த்தோம்னா கடனே கடனேன்னு முடியும். ஈன்று புறந்தருதல் எண்தலை கடனே, சான்றோன் ஆக்குதல் தந்தைக்கு கடனே, நன்னடை நல்கல் வேந்தருக்கு கடனே. ஆசிரியர் யாருன்னு பார்த்தோம்னா பொன்முடியார். பொன் அப்படின்னா என்ன? நகை. நகைக்கு தானே கடன் தருவாங்க, நகை கடன் தருவாங்கல்ல. பொன். சான்றோன் ஆக்குதல் தந்தைக்கு கடனே, நன்னடை நல்கல் வேந்தற்கு கடனே, ஈன்று புறந்தருதல் எண்தலை கடனே அப்படிங்கிற நூல்களோட ஆசிரியர் வரிகளோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தோம்னா பொன்முடியார். நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா நகைக்கடன், பொண்ணுன்னா நகை, பொண்ணுன்னா நகை, நகைக்கடன். அப்போ கடனே, சான்றோனாக்குதல் தந்தைக்கு கடனே, நன்னடை நல்கல் வேந்தற்கு கடனே, ஈன்று புறந்தருதல் எண்தலை கடனே அப்படின்னு வந்தால் பொன்முடியார். அடுத்தது உற்றுளி உதவியும் ஒரு பொருள் கொடுத்தும். உற்றுளி உதவியும் ஒரு பொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்றே. பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்றே. ஆசிரியர்னு பார்த்தோம்னா ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன். ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன். இந்த அஞ்சு வரிகளுமே நமக்கு ரொம்பவும் முக்கியமான வரிகள் தான். ஏன்னா எந்த exam group two group four எதை எடுத்துட்டாலுமே இது போல் கண்டிப்பாக ஒரு கேள்வி வந்துடும். அப்படிங்கும்போது இந்த அஞ்சு வரிகளும் நமக்கு முக்கியமான வரிகள் தான். அஞ்சு வரிகளோட எந்த நூல்லேருந்து இருக்குன்னு பார்த்தோம்னா புறநானூறு. ஆனால் நூல் வரிகளோட ஆசிரியர் மட்டும் வேறு வேறு இருக்காங்க. சரிங்களா? நம்ம கவனமாக பார்த்துக்கணும். உற்றுளி உதவியும் ஒரு பொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்றே. ஆசிரியர்னு பார்த்தோம்னா ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன்.